Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு சாதத்தோட பசஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 350 கிராம் எண்ணெய் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பெரிய கத்திரிக்காய் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. புழு பூச்சி எதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. காம்பு பகுதி அப்படியே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டி சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் 2 முருங்கைக்காய் இதோடவே கத்திரிக்காயும் சேர்த்துடலாம். மிதமான தீயில கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் வெந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் தனித்தனியாக வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கி வந்திருக்கு. கத்திரிக்காயெல்லாம் அப்படியே நல்லா வெந்து வந்திருக்கு. இதை இனி தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 அல்லது 2 மிளகாய் வத்தல். கடுகு உடைய ஆரம்பிக்கும் போது 1/4 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் சூடானதும் 1/2 டீஸ்பூன் ஜீரகம். கடுகெல்லாம் உடஞ்சிருக்கு. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். 3-4 பல் பூண்டு தட்டி எடுத்திருக்கேன், அதில் சேர்த்துடலாம். 10-12 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. பூண்டோட பச்சை வாசனை போய் பூண்டு லேசாக பொரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு லேசாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் 2 தக்காளி விழுத அரைச்சது. சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது குழம்புக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். லேசாக வதக்கி விட்டதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். காரத்துக்கேற்ப 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் அல்லது சாம்பார் பவுடர், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். காஷ்மீரி மிளகாய்த்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. காஷ்மீரி மிளகாய்த்தூள் காரம் குறைவாக இருக்கும், கலர் அதிகமாக இருக்கும், குழம்புக்கு நல்ல ஒரு நிறத்தை கொடுக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன், அதில் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. சாம்பார் பவுடர் காரத்துக்கேற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இனி இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மூடி வச்சு வேக வச்சிடலாம். 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் கத்திரிக்காயில் நல்லா மசாலா ஏறி வெந்து வந்திருக்கு. கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் மண்டை வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை. காரம் புளிப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சேர்க்குறோம். சேர்க்கலனாலும் பரவாயில்ல. 1லேருந்து 2 நிமிஷம் ரொம்ப ரொம்ப குறைவான தீயில மூடி இருக்கட்டும்.
2 நிமிஷத்துக்கு அப்புறமா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இனி இதில் கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். மணக்க மணக்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி 6 வகையான Kuzhambu recipe ஒரு வீடியோ இருக்குது. லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.